Hey friends, welcome to channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, வரலட்சுமி விரதத்துக்கு தங்கம் வாங்க நம்ம வந்து இப்படி கூட பிளான் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். வரலட்சுமி விரதத்தோட கோல்டு saving challenge தான் நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு எப்போ வரலட்சுமி விரதம் அப்படின்னு தெரியும். ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த வாட்டி வந்து வரலட்சுமி விரதம் வந்து நமக்கு வருது. அப்போ ஜூன் மாசம், இந்த மாசம் பாத்தீங்கன்னா இன்னி இன்னைக்கு டேட் பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு. அப்போ இன்னைக்கு நமக்கு ஜூன் மாதத்துல ஏழு நாட்கள் நமக்கு பேலன்ஸ் இருக்கு. அதே மாதிரி ஜூலை மாசத்துல முப்பத்தி ஒரு நாள் பேலன்ஸ் இருக்கு. ஆகஸ்ட் மாசத்துல பதினஞ்சு நாள் பேலன்ஸ் இருக்கு. கிட்டத்தட்ட நமக்கு பேலன்ஸ் இருக்கிறது ஐம்பத்தி மூணு நாட்கள் மட்டுமே பேலன்ஸ் இருக்கு. ஐம்பத்தி மூணு நாளுக்குள்ள நம்ம வந்து ஒரு கோல்டு வாங்கணும் அப்படின்னு நீங்க இன்னில இருந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களால கண்டிப்பா ரீச் பண்ண முடியும். எப்படி அப்படின்ட்டு சொல்றேன். உங்க எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும். நிறைய பேர் எனக்கு வந்த கமெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா, அந்த தாலி செயின் போடுற விஷயத்துல எனக்கு இந்த ஆசை இருக்கு, எனக்கு ரொம்ப நாள் கனவு, இந்த மாதிரி செஞ்சிருக்கலாமே நம்ம அப்படின்னு தோணி இருக்கும் எல்லாருக்குமே. ஏன்னா நிறைய பேர் அதை வேஸ்ட்டுன்னு சொல்லியிருப்பீங்க, ஒரு சில பேர் அது வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. ஆனா தங்கத்தோட விலை பாருங்க, இரண்டாயிரத்தி நாலுல தங்கத்தோட விலை என்ன இருக்கு, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தங்கத்தோட விலை என்ன இருக்கு. அப்போ அப்பத்துல இருந்து நம்ம கோல்டு காயின் சேமிச்சிருந்தா கூட நம்மளோட கனவு அப்படின்னு இருக்கிற தங்க தாலி செயினை வாங்கிட முடியும். அதனாலதான் சொல்றது, ஒரு வருஷத்துல நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தங்கம் கோல்டு காயின்ஸா நீங்க சேமிக்கிறீங்க அப்படின்னா அவ்வளோ கோல்டு காயின்ஸ் உங்களால முடியும் அப்படின்னா சேமிச்சு அந்த கோல்டு காயின்ஸை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு கொடுத்து நீங்க தங்கத்துல தாலி செயின் எடுத்துக்கலாம். உங்களோட ரொம்ப நாள் நீண்ட நாள் கனவு அப்படின்னா அந்த நீண்ட நாள் கனவு உங்க மூலியமா கண்டிப்பா நிறைவேறும். அந்த நீண்ட நாள் கனவு எப்படி நிறைவேறும்? நம்ம சேமிச்சா மட்டுமே தான் நிறைவேறும். அந்த சேமிப்பு எங்க இருந்து தொடங்கணும் அப்படின்னா கோல்டு காயின்ஸ்ல இருந்து தொடங்குங்க. கண்டிப்பா உங்களோட கனவு நிறைவேறும். நம்ம கிட்ட ஒரு பெரிய பல்கான அமௌண்ட் கண்டிப்பா இருக்காது. அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது சின்ன சின்னதா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு ஒரு வருஷத்துல கோல்டு காயின்ஸை சேமிக்க முடியுமோ அவ்வளோ கோல்டு காயின்ஸ் சேமிச்சு வச்சுக்கோங்க. இப்ப இருக்கிற ஒரு கிராம் ரேட்டு பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாய். வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ரூபாய், six thousand nine hundred and seventy eight rupees ஆகுது நமக்கு. கிராம் ஜிஎஸ்டியோட வாங்கணும் அப்படின்னா செவன் தௌசண்ட் ருபீஸ் ஆகும். வரலட்சுமி விரதம் வர ரொம்ப நாள் இல்ல, ஜஸ்ட் ஒரு ரெண்டே மாசம் தான் இருக்கு. ஐம்பத்தி மூணு நாட்கள் மட்டும் தான் இருக்கு. இந்த ஐம்பத்தி மூணு நாட்களுக்கு ஏழாயிரம் ரூபாய் போனா கூட ஜிஎஸ்டி வேஸ்டேஜ் எல்லாமே சேர்த்து கூட நம்ம ஏழாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிடலாம். நீங்க ஒரு கிராம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா தினமும் சேமிக்கிற ஆளா இருந்தீங்க, இல்ல தினமும் சேலரி வாங்குற பர்சனா இருக்கீங்க, தினமும் தாங்க உங்களுக்கு சம்பளமே வருது அப்படின்னா நீங்க ஒரு நாளைக்கு நூத்தி முப்பத்தி மூணு ரூபாய் எடுத்து வச்சா போதும். உங்களுக்கு சேரும் தொகை பாத்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு நாட்களுக்கு ஏழாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய், seven thousand forty nine rupees உங்களுக்கு சேரும். ஜிஎஸ்டி பிளஸ் வேஸ்டேஜ் கொடுத்து எடுத்துடலாம். இல்ல நான் வாரம் சம்பளம் வாங்குறோங்க, இந்த வாரம் வாரம் தான் சேமிப்பேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வாரம் ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சா போதும். ஏழே வாரம் தான் இருக்கு. ஏன்னா இந்த ஐம்பத்தி மூணு நாட்கள் இருக்கு. ஆனா வாரம் பாத்தீங்கன்னா ஏழு வாரம் தான் இருக்கு. இந்த ஏழு வாரத்துல ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சீங்க அப்படின்னா ஏழாயிரம் ரூபாய் ஆகும். உங்களால ஒரு கிராம் கோல்டு காயின் ஈஸியா எடுத்துட முடியும். இதுவே வரலட்சுமி விரதத்துக்கு வேஸ்டேஜ் இல்லை அப்படின்னா உங்களால தாராளமா வாங்கிட முடியும். மாதம் பாத்தீங்கன்னா ஒரு மாசம் சம்பளம் வாங்குறவங்க நீங்க அப்படின்னா இன்னும் நமக்கு மாதங்கள் பாத்தீங்கன்னா மூணு மாதம் தான் இருக்கு. ஒன்னு ஜூன், ஜூலை, ஆகஸ்ட். இந்த மூணு மாசம் நீங்க எடுத்து வைக்க போற தொகை பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு ரூபாய், two thousand three hundred and thirty three rupees நீங்க எடுத்து வச்சா போதும். செவன் தௌசண்ட் ருபீஸ் உங்களால இந்த மூணு மாசத்துல சேமிச்சிட முடியும். ஏழாயிரம் ரூபாவை உங்களாலையும் ஒரு கிராம் கோல்டு காயின் ஈஸியா சேமிச்சு வாங்கிட முடியும். ஒரு கிராம் தங்கத்துல நீங்க காயின் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்க ஐடியாவை பிளான் பண்ணி சூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு கிராம் வாங்கணும் அப்படின்னா தினமும் சேலரி என்ன நூத்தி முப்பது ரூபாய், வாரம்னா ஆயிரம் ரூபாய் போட்டுக்கோங்க ஏழு வாரத்துக்கும். மாசம் மூணு மாசம்னா ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு ரூபாய் போட்டுக்கோங்க. இதுவே நீங்க ஐநூறு மில்லிகிராம் அப்படின்னா அரை கிராம் வாங்க போறீங்க அப்படின்னா மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆகும். இந்த மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தினமும் சேலரி வாங்குற பர்சனா இருந்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு நாட்களுக்கும் அறுபத்தி ஆறு ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ மூவாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய் ஆகும். உங்களால அரை கிராம் கோல்டு காயின் ஈஸியா வாங்கிட முடியும். ஐநூறு மில்லிகிராம் காயினை வாங்கிட முடியும். இதுவே நீங்க வார சம்பளம் வாங்குறீங்க, வாரம் வாரம் தான் சேமிப்பேன் அப்படின்னா மொத்தம் ஏழு வாரம் இருக்கும். இந்த செவன் வீக்ஸ்லயும் நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் எடுத்து வச்சா போதும். ஒரு வாரத்துக்கு ஐநூறு ரூபாய் எடுத்து வச்சா நீங்க கண்டிப்பா அரை கிராம் ஐநூறு மில்லிகிராம் காயினை ஈஸியா வாங்கிடலாம். மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆகும், த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இதுவே மூணு மாசம் இருக்கு. ஒரு மாசத்துக்கு ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ஏழு ரூபாய். பத்தாயிரம் வாங்குறவங்க சேலரி வாங்குற பர்சனா இருந்தீங்க அப்படின்னா நீங்க ஐநூறு மில்லிகிராம் கூட தாராளமா வாங்கலாம். உங்களோட செலவுல இருந்து ஒரு நூத்தி அறுபத்தி ஏழு ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களோட சேமிப்பா ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சீங்கன்னா போதும். உங்களால மூவாயிரத்தி ஐநூத்தி ஒரு ரூபாய் எடுத்து வச்சிட முடியும். இந்த மூணு மாசத்துல உங்களோட அரை கிராம் காயின், ஐநூறு மில்லிகிராம் காயின் உங்க கையில இருக்கும். பார்த்து பத்தாயிரம் ரூபாய் சேலரின்னு நினைக்காதீங்க, தாராளமா சேமிக்கலாம் நீங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது மில்லிகிராம் கோல்டு காயின் வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு ஆகும் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் ஆகும். நீங்க தினமும் சேலரி வாங்குற பர்சன் இருநூத்தி ஐம்பது மில்லிகிராம் ஆச்சு நான் வாங்கிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முப்பத்தி மூணு ரூபாய் எடுத்து வச்சா போதும். ஐம்பத்தி மூணு நாட்களுக்கு ஃபிஃப்டி த்ரீ டேஸ்க்கு இந்த அமௌண்ட் எடுத்து வச்சீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் ஆகும். இதுவே வார சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா இருநூத்தி ஐம்பது ரூபாய் எடுத்து வைக்க பிளான் பண்ணுங்க. இருநூத்தி ஐம்பது ரூபாய் டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி rupees எடுத்து வச்சீங்கன்னா இந்த ஏழு வாரம் செவன் வீக்ஸும் எடுத்து வச்சீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் உங்களாலையும் இருநூத்தி ஐம்பது மில்லிகிராம் ஈஸியா வாங்கிட முடியும். மாத சம்பளம் வாங்குறவங்க அப்படின்னா ஒரு மாசத்துக்கு எட்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா இந்த ஐநூத்தி எண்பத்தி நாலு ரூபாய் இந்த பணத்தை நீங்க மூணு மாசம் எடுத்து வச்சா உங்களால இருநூத்தி ஐம்பது மில்லிகிராம் கோல்டு காயின் வாங்கிட முடியும். தங்கமே வாங்க முடியலன்னு நினைக்கிறீங்க இல்லையா, உங்களுக்கு எட்டாயிரம் ரூபாய் சேலரி தங்கமே வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமா இந்த சேவிங் சேலஞ்சை பண்ணுங்க. நீங்க இந்த வரலட்சுமி விரதத்துக்கு ஒரு தங்க நாணயம் வாங்கி வீட்டுல பூஜை பண்ணிக்கோங்க. நமக்கு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய் இந்த மூணு மாசத்துல சேமிச்சுட்டு இருப்போம். இருநூத்தி ஐம்பது மில்லிகிராம் கோல்டு காயின் வாங்கிட்டு இருப்போம்.
இதுவே என்னால் சுத்தமாக தங்கமே வாங்க முடியல, நூறு மில்லிகிராம் ஆச்சு நான் வாங்கணும் அப்படின்னா நமக்கு ஏழ்நூறுபா ஆகும். அந்த நூறு மில்லிகிராம் காயினுக்கு நம்ம தினமும் சேமிக்க வேண்டிய தொகை பதினாலு ரூபாய், ஃபோர்டீன் ருபீஸ். இந்த ஃபிஃப்டி த்ரீ டேஸ்க்கு ஐம்பத்தி மூணு நாளும் எடுத்து வச்சிங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் ஆகுது. வார சம்பளம் வாங்குறவங்க அப்படின்னா நூறு மில்லிகிராம் காயினுக்கு நூறுரூபா எடுத்து வச்சா போதும். ஏழு வாரத்துக்கு ஏழ்நூறுபா ஆகும், செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகும் செவன் வீக்ஸுக்கு. இதுவே மாத சம்பளம் வாங்குறவங்க இரநூத்தி முப்பத்தி நாலு ரூபாய் எடுத்து வச்சா போதும். எனக்கு சேலரியே ஆறாயிரம் ரூபாய் தாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த நூறு மில்லிகிராம் கோல்டு காயின் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா two hundred and thirty four rupees நீங்கள் சேமிச்சா போதும். மூணே மாசத்துல ஏழ்நூறுபா உங்களுக்கு கிடைக்கும். எழுநூத்தி ரெண்டு ரூபாய், seven hundred and two rupees. நீங்க தாராளமாக ஹண்ட்ரட் மில்லிகிராம் கோல்டு காயினை ஈஸியாக சேமிச்சு வாங்கலாம். சிக்ஸ் தௌசண்ட் சேலரின்னு நினைக்கிறீங்க இல்லையா, உங்களால முடிஞ்சா தினமும் பதினாலு ரூபாய் எடுத்து வைங்க. இல்ல மாசம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு ரூபாய் எடுத்து வைங்க. வாரம்னு நினைச்சீங்கன்னா நூறு ரூபாய் எடுத்து வைங்க போதும். ஏழு வாரத்துக்கு எழுநூறு ரூபாய் ஆகுது. ஈஸியா ஒரு நூறு மில்லிகிராம் கோல்டு காயின் இந்த வரலட்சுமி விரதத்துக்கு நீங்க வாங்கி உங்க வீட்டுல பூஜை பண்ணலாம். இதுவே ரெண்டு கிராம் காயின் என்னால இந்த மூணே மாசத்துல சேமிக்க முடியும் அப்படின்னா தினமும் சேலரி வாங்குற பர்சன் என்ன பண்ணணும், இருநூத்தி அறுபத்தி அஞ்சு ரூபாய் நீங்க டெய்லி எடுத்து வச்சீங்கன்னா பதினாலாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபாய் ஆகும். Fourteen thousand forty five rupees நீங்க இந்த ஃபிஃப்டி த்ரீ டேஸ்ல சேமிச்சிட்டு இருப்பீங்க, ஐம்பத்தி மூணு நாள்ல. இதுவே ஏழு வாரம் இருக்கு இல்லையா, வார சம்பளம் வாங்குறவங்க ஒரு வாரத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து வச்சா போதும், பதினாலாயிரம் ரூபாய் சேமிச்சிட்டு இருப்பீங்க. ஃபோர்டீன் தௌசண்ட் உங்களோட சேவிங்ஸா இருக்கும். நீங்களும் டூ கிராம் கோல்டு காயின் அப்படின்றது ஈஸியா வாங்கிடுவீங்க. இதுவே மாத சம்பளம் இருந்தீங்கன்னா மூணே மாசம் தான் நமக்கு டைம் இருக்கு. ஒரு மாசத்துக்கு நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழு ரூபாய் நீங்க எடுத்து வச்சா போதும், பதினாலாயிரம் ரூபாய் நீங்க ஈஸியா சேமிச்சிடலாம், ஃபோர்டீன் தௌசண்ட். அப்போ டூ கிராம் கோல்டு காயின் உங்களால வாங்க முடியும். உங்ககிட்ட சேலரி அதிகமா இருக்கு அப்படின்னும் போது பட்சத்துல நீங்க இந்த மாதிரி சேமிங்க. இல்லைங்க என்ன சேலரியே ரொம்ப கம்மி, எட்டாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் அப்படின்னா நீங்க இந்த டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்க. நூறு மில்லிகிராம் காயினு, இரநூத்தி ஐம்பது மில்லிகிராம் காயினு, ஐநூறு மில்லிகிராம் காயினு, ஒரு கிராம் காயின் அப்படின்னு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீங்க எதை சூஸ் பண்றீங்க அப்படின்னு இருக்கு. வாரத்துக்கு எனக்கு சேமிக்க ஈஸியா இருக்கா, தினமும் சேமிக்க பதினாலு ரூபாய் முப்பத்தி மூணு ரூபாய் ஈஸியா இருக்கா அப்படின்னு பாருங்க. இந்த மாதிரி நீங்க சேமிச்சு இந்த வரலட்சுமி விரதத்துக்கு நூறு மில்லிகிராம் கோல்டு காயின் வாங்கி பூஜை பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பா அதிக தங்கம் சேரும். எனக்கு ஒரு சிஸ்டர் வந்து தெரிஞ்ச சிஸ்டர் வந்து ஒரு ஃபோர் கிராம்ஸ்ல வந்து டார்கெட் வச்சிருக்காங்க வரலட்சுமி விரதத்துக்கு. அவங்க எப்படி இந்த வருஷம் டார்கெட் வச்சிருந்தாங்க அப்படின்ற பிளான் சொல்லியிருந்தாங்க. உங்களுக்காக நான் அதையும் ஷேர் பண்றேன். அவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா வரலட்சுமி விரதத்தை நல்லா கிராண்டா பண்ணுவாங்களாம். அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா சாரி, அவங்களுக்கு ஒரு புடவை, ரெண்டுமே சேர்த்து பிளவுஸ் ஸ்டிச்சிங்கோட ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணுவாங்களா. நார்மலாவே அவங்க அம்மனுக்கு வாங்குற சாரியும் அவங்களுக்கு வாங்குற சாரியும் பிளவுஸ் ஸ்டிச்சிங் எல்லாமே சேர்த்து பன்னெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணுவேன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த வாட்டி பிளானை வந்து அப்படியே மாற்றிருக்கேன், சேவிங்ஸாக வாங்கி அம்மனுக்கு முன்னாடி கோல்டு காயினாக பதிக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து கோல்டு காயின் சேமிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா புடவை எப்பவுமே அதிகமான விலை கொடுத்து வாங்குவாங்க இல்லையா? இப்போ அம்மனுக்கு வாங்குற புடவை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்க போகிறாங்களாம். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அம்மனுக்கு புடவை வாங்கிட்டு இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாயிலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள இவங்களுக்கு ஒரு புடவை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ற இடத்துல இப்போ நான் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய் மட்டும் தான் செலவு பண்ண போறேன் அப்படின்னாங்க. சாமிக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு புடவையும் இவங்களுக்கு பிளவுஸ் பிளஸ் ஸ்டிச்சிங்க்கு இவங்களுக்கு சாரிக்கு ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ், மொத்தமாக பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய் இடத்துல நாலாயிரம் ரூபாய் செலவு பண்ண போறேன் அப்படின்னாங்க. எட்டாயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னா சேமிப்பாக மாற்றி போறாங்களாம். உண்டியல் சேமிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் பண்ணிட்டு இருக்காங்களாம். பத்தாயிரம் ரூபாய் உண்டியல் சேமிப்பு ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னாங்க. ஏன்னா வரலட்சுமி விரதம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஒரு கொஞ்ச நாள் மாசம் முன்னாடியே அவங்க வந்து உண்டியல் சேமிப்பு ஆரம்பிச்சிருவாங்களாம். அதில் பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் ருபீஸ் சேவிங் பண்ண போறாங்களாம். மகளிர் வந்து கவர்மெண்ட்லேருந்து பணம் வருது இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வந்து எடுக்காம ஒரு ஆறு மாசமா அப்படியே வச்சிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவங்க சேமிச்ச பணம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சேமிக்க போறாங்களாம் இந்த வரலட்சுமி விரதத்துக்கு. ஆனா நாலு கிராம் கோல்டு வாங்குறதுக்கு இந்த இருபத்தி நாலாயிரம் ரூபாய் பத்தாது இல்லையா? கிட்டத்தட்ட நமக்கு பேலன்ஸ் நாலாயிரம் ரூபாய் தேவை. இந்த நாலாயிரம் ரூபாய் பிளஸ் வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து அவங்க ஹஸ்பண்ட் சேலரியில இருந்து எக்ஸ்ட்ராவா ஒரு ஆறாயிரம் ரூபாய் எடுத்து வச்சுப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்படிதான் அவங்க வரலட்சுமி விரதத்துக்கு நாலு கிராம் கோல்டு காயின் வாங்க இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. யாராச்சும் இந்த மாதிரி நாலு கிராம் கோல்டு காயின் வாங்கணும் அப்படின்னு நினைச்சா அவங்கள மாதிரி இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். நம்மளும் உண்டியல் சேமிப்பா இருந்தாலும் இல்லை கவர்மெண்ட்லேருந்து ஏதோ ஒரு காசு நமக்கு வருது, முதியோர் காசு இல்லை இந்த மகளிர் காசு இந்த மாதிரி ஏதாச்சும் வருது அப்படின்னா அந்த அமௌண்ட்டையும் அப்படியே எடுத்து வச்சுட்டு இந்த எட்டாயிரம் ரூபாய் அப்படின்றது சேமிப்பாக மாற்றி கிட்டத்தட்ட ஹஸ்பண்ட் சேலரியோ உங்கள் சேலரியோ வந்ததுக்கப்புறம் அதுல இருந்து ஜி ஜிஎஸ்டிக்கும் வேஸ்டேஜுக்கும் எடுத்துக்கிட்டு ஒரு எக்ஸ்ட்ராவாக பேலன்ஸ் ஒரு ஃபோர் தௌசண்ட் போட்டிங்கன்னா உங்களால் இருபத்தி எட்டாயிரம் ரூபாயில ஒரு நாலு கிராம் கோல்டு காயின் அப்படின்றது ஈஸியாக இந்த வரலட்சுமி விரதத்துக்கு வாங்கிட முடியும். லட்சுமி விரதத்துக்கு ஒரு காயினா வாங்க பிளான் பண்ணியிருக்காங்க. நீங்க ஒரு இயரிங்ஸா வாங்க கூட பிளான் பண்ணிக்கலாம். ஒரு நாலு கிராம்ல நான் வந்து கம்மல் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் ஒரு அரை சவரத்துல அப்படின்னா நீங்க இந்த வரலட்சுமி விரதத்துக்கு நீங்க இயரிங் எடுக்க கூட ஒரு கம்மல் அந்த மாதிரி எடுக்க, இல்ல இல்ல இப்பெல்லாம் வந்து ஷார்ட்டா ஒரு ஃபோர் கிராம்ஸ்ல சின்ன சின்ன செயின்ஸ் எல்லாம் வருது இல்லையா, அந்த மாதிரி கூட நீங்க பிளான் பண்ணி வாங்கிக்கலாம். லட்சுமி விரதத்துக்கு இந்த மாதிரி நம்ம ரெண்டு கிராம், நூறு கிராம், இரநூத்தி ஐம்பது மில்லிகிராமு, ஐநூறு மில்லிகிராமு, ஒரு கிராம் இந்த மாதிரி நீங்கள் சேமிக்கணும் அப்படின்னா இந்த வரலட்சுமி விரதத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். இல்லை அந்த சிஸ்டர் பிளான் பண்ண மாதிரி நீங்கள் அந்த மாதிரியும் பிளான் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.